பாலினீசியர்கள் பசிபிக் பெருங்கடலின் நடுவே ஆயிரக்கணக்கான தீவுகளில் வாழ்ந்த மக்கள். அவர்கள் வரைபடமோ திசைகாட்டியோ இல்லாமல் நட்சத்திரங்களை பார்த்து ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் கடலை கடந்து சென்றார்கள். அவர்களின் திறமை உலகை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது.
பாலினீசியர்கள் வானத்தை ஒரு புத்தகமாக கண்டனர். ஒவ்வொரு நட்சத்திரத்தின் எழுச்சி, மறைவு நேரம், திசை ஆகியவற்றை மனப்பாடம் செய்தனர். இதன் மூலம் அவர்கள் எந்த திசையில் செல்வது என்று தெரிந்து கொண்டனர். வானம் அவர்களுக்கு திசைகாட்டியாக இருந்தது.
அலைகளின் திசை, காற்றின் வாசனை, கடலின் நிறம் ஆகியவற்றைக் கொண்டு திசையை கண்டறிந்தனர். சிறிய மாற்றத்தையும் அவர்கள் உணர்ந்தார்கள். காற்றின் இசையில் கூட அவர்கள் தங்களின் பயணத்தை வழிநடத்தினர்.
பறவைகள் கடலில் நீண்ட தூரம் பறந்த பின் நிலத்தை நோக்கி திரும்பும். பாலினீசியர்கள் இதை கவனித்து பறவைகள் போகும் திசையை பார்த்து தீவுகளை கண்டுபிடித்தனர். இவ்வாறு பறவைகள் அவர்களின் கடல் G P S ஆக இருந்தது.
பாலினீசியர்கள் மழை, மின்னல், மேகங்களின் வடிவம், கடல் நீர் நிறம் என அனைத்தையும் வாசித்து புயலை முன்னரே கணித்தனர். இது தலைமுறைகளாக அனுபவத்தால் வந்த அறிவு.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு ஆகிய ஆண்டுகளில் மொத்தம் பனிரண்டு பேர் அந்த சோலையில் நுழைந்து காணாமல் போனதாக உள்ளூர் காவல் பதிவுகள் தெரிவிக்கின்றன. சிலர் நாட்கள் கழித்து மீண்டும் தோன்றியபோது அவர்கள் சென்ற வழி நினைவிலில்லை என கூறியுள்ளனர். சிலருக்கு தற்காலிக நினைவிழப்பு ஏற்பட்டது என மருத்துவர்கள் உறுதி செய்தனர்.
பாலினீசியர்களுக்கு கடல் ஒரு பயணப்பாதை மட்டுமல்ல, வாழ்க்கையின் அங்கமாக இருந்தது. அவர்கள் கடலின் ஒவ்வொரு அலைக்கும் ஒரு பெயர் வைத்திருந்தனர். ஒவ்வொரு தீவும் ஒரு குடும்பமாக இருந்தது.
ஒவ்வொரு படகிலும் சிறப்பு குறியீடுகள் இருந்தன. அவை திசை, தீவு, குடும்பம் ஆகியவற்றை குறித்தன. ஒரு படகை பார்த்தாலே அது எங்கிருந்து வந்தது என்று தெரிந்து கொள்ள முடிந்தது.
அவர்கள் குச்சிகளால் அலை திசைகளை, சிப்பிகளால் தீவுகளை குறித்து பட்டியலிட்டனர். இதுவே அவர்களின் கடல் வரைபடம். இதை ஸ்டிக் சார்ட்ஸ் என்று இன்று அழைக்கிறார்கள். கிமு ஆயிரக்கணக்கான தீவுகளை அடைந்தனர். அவர்களின் பிணைப்பு ஹவாய் முதல் நியூசிலாந்து வரை பரவியது. இது மனித வரலாற்றில் மிக பெரிய கடல் விரிவாக்கம். நவீன விஞ்ஞானிகள் பாலினீசியர்களின் வழிச்சிக்கல்களை ஆராய்ந்தபோது அவர்கள் மிக்க கணித அறிவும் விண்வெளி வாசிப்பும் கொண்டிருந்தனர் என்பதைக் கண்டனர். இது நாகரிகத்தின் மறைக்கப்பட்ட அறிவு.
ஹவாய் தீவில் இன்னும் சில குடும்பங்கள் பழைய வழிச்சித்திரங்களை பாதுகாத்து வருகின்றனர். இன்றும் அவர்கள் நட்சத்திரங்களை வைத்து கடல் பயணம் செய்வது பாரம்பரியத்தின் சின்னமாக உள்ளது.
இன்றைய நவீன கடல் ஆராய்ச்சிகளுக்கான பல அடிப்படை யூகங்களை பாலினீசிய மரபுகள் கொடுத்தன.
மனிதன் இயற்கையோடு ஒருமித்து வாழும் வழியை கற்றுக் கொடுத்தார்கள்.
காற்று எங்கே இருந்து வீசுகிறது, எந்த திசையில் மாறுகிறது, இதை கேட்டாலே அவர்கள் தூரம் கணித்தார்கள். காற்றின் சத்தத்திலே கூட திசையை கூறும் ஒரு அறிவு அவர்களிடம் இருந்தது.
அலைகள் எங்கு மோதி திரும்புகின்றன என்பதை அறிந்து தீவுகள் அருகில் இருப்பதை அவர்கள் உணர்ந்தனர். இதுவே வேவ் பைலட்டிங் எனப்படும் பழமையான வழிமுறையின் மூல காரணம். சந்திரனின் எழுச்சி, மறைவு நேரங்கள், நிலா வளர்ச்சி ஆகியவற்றின் அடிப்படையில் பயணத்தை திட்டமிடுவார்கள். ஒவ்வொரு நிலா நாளும் வேறு கடல் நிலையை குறிக்கும். இன்றும் மைக்ரோனீசியா போன்ற பகுதிகளில் நட்சத்திர வழிகாட்டி பள்ளிகள் உள்ளன. இங்கே குழந்தைகள் வானத்தை வாசிக்கும் பழைய கலைகளை கற்கின்றனர். இதுவே அவர்களின் மரபு கல்வி.
இவர்கள் கடலில் புதிய தீவுகளை தேடி கண்டுபிடித்தார்கள். பல நேரங்களில் கடலில் மாதங்களாக தங்கியும் புயலை தாண்டியும் பயணித்தனர். அவர்களின் தைரியம் வரலாற்றில் தனித்தன்மை பெற்றது. ஒவ்வொரு தீவுக்கும் தனித்தனி நட்சத்திர அமைப்புகள் இருந்தன. அவை ஒரு திசையை குறிக்கின்றன. இதனால்தான் பாலினீசியர்கள் வரைபடமின்றி உலகின் மிகப்பெரிய கடலை கடந்தார்கள்.
இருபதாம் நூற்றாண்டில் மறைந்து போன இந்த அறிவு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் மீண்டும் எழுந்தது. புதிய தலைமுறை அதை கற்றுக்கொண்டு பாரம்பரிய பயணங்களை மீண்டும் தொடங்கியது. பாலினேசியர்களின் கடல்வழி அறிவு மனிதன் இயற்கையை எவ்வளவு ஆழமாக புரிந்திருக்கிறான் என்பதை நிரூபிக்கிறது. நட்சத்திரங்களின் வழி சென்ற இந்த மக்கள் உலக வரலாற்றின் மாபெரும் கடலோடிகள்.
இரண்டாம் உலகப் போரின் போது பிரிட்டிஷ் படைகள் இந்த மலைப்பகுதியை ரகசிய ரேடார் மையமாக பயன்படுத்தியதாக சில பழைய பதிவுகள் தெரிவிக்கின்றன. அதன் சுவடுகள் இன்றும் காடுகளில் தாமிர வயர்களாக கிடக்கின்றன. ஆனால் அரசு இதை உறுதி செய்யவில்லை. இரண்டாயிரத்தி பத்தில் சில வானியல் மாணவர்கள் அந்த சோலையில் ஒலிப்பதிவு செய்தபோது ஒரு தொடர்ச்சியான பத்தொன்பது ஹெர்ட்ஸ் அதிர்வெண் கண்டனர். மனித காது அதை தெளிவாக கேட்காது. ஆனால் அது மூளையை பாதிக்கக்கூடிய அதிர்வெண். இதுவே மதிக்குழப்பம் ஏற்பட காரணமாக இருக்கலாம்.
பலர் அந்த இடத்தின் புகைப்படங்களை எடுக்க முயன்றபோது கேமரா வேலை செய்யவில்லை என்கிறார்கள். மின்காந்த புலம் காரணமாக லென்ஸ் இயங்காததாக விஞ்ஞானிகள் கூறினாலும் சிலர் அதை ஆவிப்புலம் என்று நம்புகிறார்கள். சில படம் எடுக்கப்பட்டபோது பனிக்குள் அமானுஷ்ய ஒளி பதிவாகியுள்ளது.
கடந்த இருபது ஆண்டுகளில் மதிகெட்டான் பகுதியில் மான்கள், புலிகள் போன்ற பெரிய விலங்குகள் மிக குறைவாகவே காணப்பட்டுள்ளன. உயிரியல் வல்லுநர்கள் இதை காந்த அலை மாற்றம் விலங்குகளின் வழிநடத்தும் திறனை பாதிக்கிறது என கூறுகின்றனர். சிலர் இது இயற்கையின் பாதுகாப்பு வலயம் என கருதுகின்றனர். மதிகெட்டான் சோலை நிலத்தில் காந்த அளவு சாதாரண இடங்களை விட நானூறு மைக்ரோ டெஸ்லா அதிகம். இதனால் மனித உடலின் மின்னழுத்தம் மாறி மூளை நரம்பு மையம் குழப்பமடைகிறது.
இதுவே மதிகெடுதல் என்ற பெயரின் அறிவியல் விளக்கம். சில மரங்கள் இரவில் ஒளிர்வது போல காணப்படுகிறது. அவை உண்மையில் பாசி மற்றும் ஒளிரும் பூஞ்சை இணைப்பால் விளைவதாக ஆய்வுகள் கூறுகின்றன. ஆனால் பழைய மக்கள் இதை மறைந்த ஆன்மாக்களின் வெளிச்சம் என நம்பினர். இளங்கோ அடிகள் எழுதிய சில சங்ககால இலக்கியங்களில் மதிகெடும் காடுகள் என்ற வரி காணப்படுகிறது. அது இதே இடத்தை குறிக்கும் என சில வரலாற்றாசிரியர்கள் கருதுகின்றனர். அதாவது இந்த மர்மம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையதெனலாம்.
காடுக்குள் சிறிய சிதைந்த ஆலயம் ஒன்று இருப்பதாக சிலர் கூறுகிறார்கள். ஆனால் அதை கண்டுபிடித்தால் அதே இடத்தில் திரும்ப வழி தெரியாது என்று கதைகள் சொல்கின்றன. இதை சிலர் திசைமாயம் ஆலயம் என்று அழைக்கிறார்கள்.
இரண்டாயிரத்தி பதினாறில் ஒரு விஞ்ஞான குழு அங்கு மேக்னெட்டிக் டிஸ்டர்பன்ஸ் ஆய்வு செய்ததாக உள்ளூர் மக்கள் கூறினர். ஆனால் அரசு அந்த தகவலை மறுத்தது. இதனால் மக்கள் மேலும் சந்தேகத்துடன் பார்க்கத் தொடங்கினர். இது இயற்கையா அல்லது மனித பரிசோதனையா என்ற கேள்வி எழுந்தது. சில இரவுகளில் மலைப்பகுதியில் நீல நிற ஒளி பறப்பது போல காணப்படுகிறது. இது வாயுமண்டலத்தில் உள்ள அயனீக ஆற்றல் விளைவாக இருக்கலாம் என்று நாசா ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். ஆனால் உள்ளூர் மக்கள் இதை தேவனின் தீபம் என்று வழிபடுகின்றனர். சிறியதாயிருந்தாலும் மண்ணுக்கு உயிர் தந்த வீரன் பொன்வண்டு. இன்று அதை நினைவில் கொள்வதே இயற்கையை காப்பதற்கு முதல் அடியாகும். அந்த இடத்தைப் பற்றி மக்கள் மனதில் இரண்டு உணர்வுகள். ஒன்று அச்சம், மற்றொன்று ஆச்சரியம். சிலர் தெய்வீகமாக நம்புகின்றனர், சிலர் இயற்கை விஞ்ஞானத்தின் விளைவு என்கிறார்கள். ஆனால் அனைவரும் ஒப்புக்கொள்வது ஒன்றுதான்: மதிகெட்டன் சோலை ஒரு உயிருள்ள மர்மம். அறிவியல் எத்தனை விளக்கங்களை அளித்தாலும் சில இடங்கள் ஆன்மீக மர்மத்தை தக்க வைத்திருக்கும். மதிகெட்டன் சோலை அதில் ஒன்று. மனிதனின் மனம், இயற்கையின் ஆற்றல் மற்றும் காந்தப்புலம் இவை சேர்ந்து உருவாக்கிய அதிசயம் இது. மதிகெட்டன் சோலை. இது ஒரு காடு அல்ல, ஒரு உணர்வு. மனதை பரிசோதிக்கும் இயற்கையின் மந்திர மையம். இன்றும் அந்த பனி, அந்த அமைதி, அந்த மௌனம் அனைத்தும் மனித அறிவுக்கு அப்பாற்பட்டது. மர்மம் இன்னும் உயிரோடு இருக்கிறது, காத்திருக்கிறது அடுத்த ஆராய்ச்சியாளரை.